எங்கள் பரலோகத்தின் ஆண்டவரே, போதுமாய் சுவாமி, இந்த காலைவேளையிலே ஒரு புதிய நாளை காணும்படியாய் நீர் தந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ பேருக்கு இல்லாத ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் நீர் தந்திருக்கிறீர், அதற்காய் நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, அற்பமும் பாவிகளும் தூசிகளும் ஆகிய எங்களுடைய வாழ்க்கையில சுவாமி ஒரு புதிய நாளை நீர் தந்து ஆசீர்வதித்திருக்கிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் எங்களுடைய வாழ்க்கையிலே பிரயோஜனமுள்ள ஒரு நாளாய் இருக்கும்படியாய் நீர் கிருபை தாரும். இந்த நாளின் ஆசீர்வாதங்களை, நன்மைகளை, கிருபைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் கிருபை தாரும் சுவாமி. ஆண்டவரே, நீர் அநேக நேரங்களிலே நாங்கள் வேதத்திலே வாசிக்கிறோம் சாமி. நீர் ஆண்டவரே தனிப்பட்ட ஒரு இடத்திலே இருந்து நீர் ஜெபித்ததை நாங்கள் அறிந்து ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சாமி. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஜெபிப்பதற்கு நாங்கள் எங்கள் வாழ்வின் நேரங்களை நாங்கள் ஒதுக்க நீர் கிருபை தாரும் சாமி. எங்களுடைய எல்லா பொருளாதார தேவைகளை சந்திக்க, ஆவிக்குரிய தேவைகளை நீர் சந்தியும். இந்த நாளின் தேவைகளெல்லாம் நீர் சந்திக்க போகிற கிருபைக்காய் நன்றி சாமி. நாங்கள் பார்க்கின்ற, நாங்கள் ஆண்டவரை சந்திக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதிங்க சுவாமி. கிறிஸ்துவின் அன்பை நாங்கள் கொண்டு செல்கிறவர்களாக, கிறிஸ்துவின் திருமுகத்தை காட்டுகிறவர்களாக நாங்கள் இருக்க நீர் கிருபை தாரும் சுவாமி. இந்த பிரேயர் முழுவதையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இதில் அநேகர் கலந்து கொள்ள, அநேகருடைய வாழ்வு பயன்பெற நீர் கிருபை தாரும் சுவாமி. இந்த பிரேயர்ல கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையாலே நம்மை தாங்குகிறார், வழி நடத்துகிறார், பலப்படுத்துகிறார், நம்மை சுமக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு அழகான கதை இருக்கிறது, நமக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கதை, ஃபுட் பிரிண்ட்ஸ் என்று சொல்லுகின்ற ஒரு கதை. ஒரு தந்தையும் மகனும் வெகு தூரம் நடந்து செல்கிறார்கள். ஒரு கடற்கரை ஓரத்திலே நடந்து போய்கொண்டே இருக்கிறார்களாம். அங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து கடற்கரையில நமக்கு தெரியும் மணல் பாதை இருக்கும், சில இடங்களிலே கற்கள் நிறைந்திருக்கும், சில இடங்களிலே சேறுகள் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்லாம் இவங்க நடந்து போறாங்க. போயிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு குன்றை, ஒரு சின்ன ஒரு குன்றை ஏறி அடைகிறார்கள். அங்க ஏறி நின்ற பிறகு தாங்கள் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறார்கள். அப்போ அந்த மகன் வந்து தன் தந்தையை பார்த்து சொல்றான், தந்தையே, நம்ம நடந்து வந்த அந்த கால் தடங்கள் மிக அழகாக தெரிகிறதே என்று சொல்கிறான். அதன் பிறகு அதை உற்று பார்த்து அவங்க அப்பாவை பார்த்து கேட்கிறான், அப்பா, நிறைய அந்த சேரான இடங்களிலே, கற்கள் நிறைந்த இடங்களிலே ஏன் ஒருவருடைய கால் தடம் மாத்திரம் இருக்கிறது? அந்த இடத்துலலாம் நீங்க என்ன கவனிக்காம போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப அந்த தந்தை சொல்லுகிறார், மகனே, நன்றாக உற்றுப்பார், அந்த கால் தடம் என்னுடையது. எங்கெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைகள், எங்கெல்லாம் நெருக்கமான சூழ்நிலைகள் இருந்ததோ, எங்கெல்லாம் சேரும் சகதியுமான பாதைகள் இருந்ததோ, அங்கெல்லாம் நானே உன்னை சுமந்தேன், நானே உன்னை ஏந்தினேன், நானே உன்னை தப்புவித்தேன், நான் தான் உன்னை கையை பிடிச்சு கூட்டு வந்தேன், அதனால அந்த என்னுடைய கால் தடம் என்று அந்த தந்தை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய பரம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான். நம்முடைய வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகள் மத்தியிலே, கடினமான பாதைகளிலே ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறவராக, பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது நமக்கு எந்த பயமும் இல்லை. தாவீதோடு இருந்த கடவுள், மோசேயோடு இருந்த கடவுள், ஆபிரகாமோடு இருந்த கடவுள், ஈசாக்கோடு இருந்த கடவுள், யாக்கோபோடு இருந்த கடவுள் நம்மோடு இருந்து நம்மை இந்த நாளிலே வழி நடத்துவார். நாம் ஸ்தோத்திர பலிகள் வாசிப்போம். நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். நாம் யாவரும் சேர்ந்து ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அநாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யெஷூரனின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். முற்பிதாக்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒன்றான மெய் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கத்தின் ஐஸ்வர்யமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியை சரிகட்டும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவனே, என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம். என்னை காண்கின்ற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு தரிசனமாகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம்.
நாம் ஆண்டவருடைய நாமத்தை ஸ்தோத்திரிக்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மகா பெரிய கிருபை. பைபிள் ரொம்ப அழகான ஒரு வசனம் இருக்கிறது. ஆண்டவருடைய தூதர்கள் எல்லாம் இரவும் பகலும் ஆண்டவரை பார்த்து சொல்றாங்களாம், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இடைவிடாமல் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களாம். இடைவிடாமல். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு இடைவிடாமல் எப்பொழுதும் ஆண்டவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்கின்ற ஒரு மாபெரும் கூட்டம், தேவதூதனுடைய கூட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. பாருங்க, அந்த தேவதூதனுடைய கூட்டத்திலே நாமும் இணைந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இணைந்து சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் அவருடைய பார்வை நம்ம மீது படுகிறது. சர்வ வல்லமையுள்ள கடவுளுடைய கருணை நம் மீது படுகிறது. அப்ப நம்ம வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும் என்பதிலே சந்தேகம் இல்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்காக நான் ஒரு சங்கீதத்தை வாசிக்க விரும்புகிறேன். நாம் எல்லாரும் எடுத்துக்கலாம். சங்கீதம் 121ஆம் சங்கீதத்தை உங்களுக்காக நான் வாசிக்கப் போகிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். சங்கீதம் 122. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். எருசலேமே, உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. எருசலேம் இசைவினைப்பான நகரமாய் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்கு போகும். அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நியாயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதன் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன். எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தின் நிமித்தம் உனக்கு நன்மை உண்டாக தேடுவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே உங்களை நான் மீண்டுமாய் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த சங்கீதம் 121ஆம் சங்கீதம் நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு சங்கீதம். என்னன்னா, இது ஒரு அழகான பாடல். இந்த பாடல் மலைகளின் மீது பாடப்படுகிற ஒரு பாடல். இஸ்ரவேல் மக்கள் பிரயாணத்திலே போய் கொண்டிருக்கிற பொழுது டிராவல் பண்ணுகின்ற பொழுது இந்த பாடல்களை பாடுகின்ற வரலாறு நாம் அறிந்திருக்கிறோம். இதுல ரொம்ப அழகான ஒரு வார்த்தை இருக்கிறது. இது எப்படி தொடங்குதுன்னா, எனக்கு எங்கிருந்தப்பா எனக்கு உதவி வரும்? மலை மீதா அல்லது இந்த உலகத்தின் படைப்புகளிலிருந்தா எனக்கு உதவி வரும்? இல்ல, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து அல்லவா எனக்கு ஒத்தாசை வரும். நாம் நிறைய நேரங்களிலே நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும், அல்லது நமக்கு ஒத்தாசை வரணும், உதவி வரணும், நமக்கு ஹெல்ப் வரணும் அப்படின்னா அநேகருடைய உதவிகளை நாம் நாடி நாம் காத்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லா உலகங்களையும் படைத்த கடவுள், சர்வ வல்லமையுள்ள கடவுள், ரொம்ப அழகான நம்முடைய வாழ்விலே அவர் நமக்கு உதவி செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அவர் எப்படி தெரியுமா இருக்கிறார் நம்மோட? அவர் வந்து நம்ம வலது பக்கத்திலே ஒரு நிழலை போல அவர் இருக்கிறார். உங்களுடைய நிழலை ஒரு நாளும் உங்களிடத்திலிருந்து யாரும் பிரித்து விட முடியாது. நீங்கள் உங்கள் நிழலை ஒரு நாளும் விட்டு நீங்களும் பிரிய முடியாது. அப்ப ஏதோ ஒரு வெளிச்சமான இடத்துக்கு நீங்கள் போகின்ற பொழுது, பகலிலே நீங்கள் போனாலும் அந்த இடத்துல ஒரு நிழலை போல ஆண்டவர் நம்மை தொடர்ந்து வருகிறவராய் இருக்கிறார். நீங்கள் நினைவில் கொண்டிருந்தாலும் அல்லது மறந்து போயிருந்தாலும் ஒரு நிழலை போல கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அது மட்டும் அல்ல, நம்முடைய கால்களை தள்ளாட விட மாட்டார். ரொம்ப அழகான பாடல்கள் எல்லாம் இருக்கிறது. காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார் என்கின்ற வசனத்தை வச்சு அநேக பாடல்கள் இருக்கிறது. இயேசுவானவர் கூட சோதிக்கப்படுகின்ற பொழுது இந்த வசனம் அவருக்கு, எப்பா நீ வந்து மேலிருந்து குதிங்க, தேவ தூதர்கள் உங்களை எடுத்துக்கொண்டு போகிறார்களா, கையில தாங்குகிறார்களா பார்ப்போம் என்று ஒரு கேள்வி வைக்கப்படுகிறது. அப்ப இயேசுவானவர் வேதத்தை அறிந்திருந்தார். அப்ப நாம இந்த காலங்களிலே வேதத்தை அறிந்திருக்கிறோமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவ தூதர்களை கொண்டு நம்மை பாதுகாக்கின்ற கடவுளாய் அவர் இருக்கிறார். என்றும் நாம் வலது பக்கத்திலே நிழலாய் இருக்கிறவராக இருக்கிறார். அது மட்டும் அல்ல, அது பகலாய் இருந்தாலும் இரவாய் இருந்தாலும் எந்த சூழ்நிலையாய் இருந்தாலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலைனா இருக்கட்டும், அது பகல் நேரமாக இருக்கட்டும், மத்தியான வேலையா இருக்கட்டும், இரவு வேலையா இருக்கட்டும், எந்த வேலையா இருந்தாலும் கடவுள் நம்மோடு இருக்கிறவராக இருக்கிறார். அது மட்டும் இல்ல, எல்லா தீமையிலிருந்தும் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். அவர் சும்மா இல்லைங்க. நாம் அறிந்திருந்தாலும் அறியாமல் போனாலும் நமக்கு எதிராய் வைக்கப்பட்டிருக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளிலிருந்து அவர் நம்மை விலக்கி மீட்டு பாதுகாத்து வழிநடத்துகிற தேவனாய் அவர் இருக்கிறார். அவர் நம்ம மட்டும் இல்ல, நம்முடைய குடும்பங்களை அவர் பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். நோவாவின் நிமித்தம், நோவா உத்தமனாய் இருந்தான், அதனாலே அவனுடைய குடும்பம் காப்பாற்றப்பட்டது. அப்ப நோவாவை கொண்டு அந்த குடும்பத்தை ரட்சித்த கடவுள் உங்களை கொண்டும் உங்கள் குடும்பத்தை ரட்சிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். 122ஆம் சங்கீதம் வாசிச்சோம் இல்லையா? அதுல ரொம்ப அழகான ஒரு வசனம் இருக்கிறது. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
என்ன ஒரு அழகான வார்த்தை பாருங்க. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. சமாதானமும் சுகமும் நம்மை சூழ்ந்து இருக்கும் என்று கடவுள் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான அற்புதமான வார்த்தைகளை நமக்கு யாருங்க சொல்ல முடியும்? அது யாரால முடியும்னா நம்முடைய தேவனால தான் முடியும், நம்முடைய ஏசப்பாவால தான் முடியும். நம்மை பாதுகாக்கின்ற கடவுளாக, நம்மோடு இருக்கிறவராக, தூய ஆவியார் என்றும் நம்ம அருகிலே இருந்து நமக்கு ஆலோசனைகளுக்கு தந்து நம்மை வழிநடத்துகின்ற தேவனாய் அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளினுடைய வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த நாளின் தேவைகளை ஆண்டவர் சந்திப்பார். நாம் ஜெபத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நாம் ஜெபித்து இந்த பிரேயர், இந்த ஜெப கூடுகையை நாம் நிறைவு செய்வோம். இந்த நாளை ஆண்டவர் ஆசீர்வதித்து தருவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, வேதத்திலே நாங்கள் வாசித்தோமே ஆண்டவரே, உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று. ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில நீர் கொடுத்திருக்கிற மகா பெரிய தயவுக்காக நன்றி. எங்கே 2-3 பேர் என்னுடைய நாமத்தினாலே கூடியிருக்கிறார்களோ அங்கே நான் தங்கியிருக்கிறேன், நான் வந்து நிற்பேன் என்று சொன்ன கடவுள், நீர் இந்த ஜெபத்திலே எங்களோடு இருக்கிறீர், எங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர், எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர். உம்முடைய வல்லமையான கரத்தினாலே, உம்முடைய தூய ஆவியானவருடைய வல்லமையாலே எங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த நாளின் ஆசீர்வாதங்களை நீர் பொழிந்தருளுங்க ஆண்டவரே. எங்களுடைய தேவைகளை சந்திங்க, போக்கிலும் வரத்திலும் நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாங்கள் யாருக்கெல்லாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோமோ ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை சூழ்ந்திருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக, எங்கள் உறவுகளுக்காக, எங்கள் நட்புகளுக்காக, ஆண்டவரே எங்களுடைய பைபிள் உலகம் ஃபேமிலிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். யாருக்கெல்லாம் சுகவீனமா இருக்கிறார்களோ, யாரெல்லாம் பலவீனத்தோடு இருக்கிறார்களோ, நல்ல சுகத்தையும் பலத்தையும் தாரும் ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு உற்சாகத்தின் ஆவியை கொடுங்க, பலத்தின் ஆவியை கொடுங்க ஆண்டவரே. மான்களைப் போல துள்ளி குதித்து எழுந்து ஆண்டவரே இந்த வாழ்வின் ஓட்டத்திலே ஓட நீர் கிருபை தாரும் சுவாமி. இந்த போட்டி நிறைந்த உலகத்திலே ஆண்டவரே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் சாமி. நீர் எங்களோடு இருந்தால், நீர் எங்களுடைய வலது கரத்தை பிடித்து நடக்கின்ற பொழுது நாங்கள் இன்னும் வல்லமையாய் ஆண்டவரே இந்த உலகத்திலே நாங்கள் அரசாளுகிறவர்களாக, ராஜாக்களாக, பிரபுக்களாக மாற உம்மாலே கூடும் சுவாமி. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நீர் தரப்போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இந்த உலகத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீர் கிருபை தாரும். இவ்வுலகத்தின் ஆசீர்வாதங்களை நீர் எங்களுக்கு தந்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளெல்லாம் உம்முடைய தூய பிரசன்னம், பாதுகாவல், வழிநடத்துதல் எங்களோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் வழிநடத்துதலும் நீங்காத நல்வுறவும் சமாதானமும் நம் ஒவ்வொருவரோடும் ஒவ்வொருடைய குடும்பத்தின் பிள்ளைகளோடும் என்றும் என்றும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளின் ஆசீர்வாதங்களை நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தந்தருள்வாராக. God bless you. God bless you all. Amen.